மாமியாரும் மருமகளும். இப்போ உங்களுக்கு ஒரு மாமியார் மருமகளை பற்றி கதை சொல்கிறேன். நிறையா குடும்பத்தில் மாமியார்னு வந்துட்டால் அவங்க அதிகாரம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நடப்பாங்க, கராராக பேசுவாங்க, அப்படிலாம் உண்டு, ஒரு காலத்தில் உண்டு. ஆனால் இப்போ காலத்தில் அப்படி கிடையாது தான். இருந்தாலும் சில பேர் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க. மாமியார்னு சொல்லி ஒரு துரும்ப போட்டாட துள்ளி குதிக்க அதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்கிற காலம் ஒன்று இருந்தது. அவங்க தான் என்ன நினைக்கிறோமோ அதான் மருமகா செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே பையன். அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணோன்னா அந்த மருமகளை அந்த அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பிள்ளை தான். நல்லன்னா பொறுமையாக இருப்பா, அமைதியாக இருப்பா. அதனால சமயத்தில் இந்த அம்மா பண்ணுற தொந்தரவு தாங்காமல் புருஷங்கிட்ட அவளும் கொஞ்சம் சொல்லுவா, அவங்க அம்மா அப்படி ஏன் பண்ணுறாங்க என்ன பண்ணுறப்ப அவனுக்கு அம்மா ஒன்றும் சொல்ல முடியாது, இவளையும் விட்டுக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவான். ரெண்டையும் சமாதானப்படுத்தி ஒரு ஆளுக்கு அப்படியே குடும்பம் போயிட்டு இருக்கல. இந்த அம்மா ஒரு நாள் திடீர்னு கீழே விழுந்து அது பக்கவாதத்தில் அடிபட்டு போயிடுவாங்க. கை கால் அசைக்க முடியாது, வாய்க்கு ஒன்றும் பேச முடியாமல் போயிடும், படுக்கையிலே படுத்துறாங்க. ஆனாலும் அந்த பொண்ணு அவங்கள நல்லா பார்க்குறா. ஆனால் படுக்கையில் இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு தான் மாமியாருங்கிற அந்த கெத்தை விடக்கூடாதுங்கிறதுக்காக அடிக்கடி அவள்கிட்ட ஏதாவது உட்காந்து வச்சாலும் காலில் தட்டி விட்டுருது. தட்டி விட்டு தட்டி விட்டு அவள் கஞ்சையோ காப்பியையோ பாலையோ கொண்டு வச்சா தட்டி விட்டுருது. அவள் ஐயோ கொட்டி போயிட்டா, நான் தெரியாமல் அவன் தெரியாமல் தவறுன மாதிரி அந்த அம்மா ஒன்றும் தெரியாமல் இருந்துக்கிடுவான். அப்புறம் இவ என்னடா இப்படி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு தொடச்சி இது பண்ண போகல ஒரு கெத்தாக உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா. அப்படி ஒரு நாள் எப்போ அந்த அம்மா ராத்திரி பால் குடிப்பாங்க. ஒரு நாள் பால் கொடுக்கக்குள்ள இந்த அம்மா என்ன தட்டி விட்டுருவான். பால் எடுக்கப்போ தட்டி விட்டுருவா, பால் கொட்டி போயிட்டு. ஐயோ புருஷன் வந்தால் கேட்பாரு, அம்மா சாப்பிட்டாங்களா பால் குடிச்சாங்க கேட்பாரு, இப்போ நம்ம எப்படி இவங்க பால் உயிர ரேட்டில் பக்கத்துலேயும் வாங்க முடியாதான்னு சொல்லிட்டு போல. ஆனால் இவளுக்கு புரிஞ்சுட்டு இந்த அம்மா ரெண்டும் இதே வேலையாக இருக்கிறாங்க நம்ம மாமியார், இதை நம்ம எப்படியாவது நம்ம அவங்கள வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு மனசு நினச்சிக்கிட்டே என்ன செய்யறா, துணி எடுத்து எல்லாம் துடைக்கிறா. அந்த அம்மா பேச முடியல, ம் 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 அவ வந்து ஒன்றுமே சொல்லாமல் இடத்த தொடச்சிட்டு போயிடுறா. புருஷங்கார வரான், இன்னும் அம்மா சாப்பிட்டாங்களா பால் சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறா. அப்புறம் அந்த அம்மா அந்த சாப்பிட்டாங்க அப்படிங்கிற. மறுநாளும் அந்த அம்மா அதே மாதிரி அவள் என்ன பண்ணுது, அவள் பால் கொண்டு வச்சோன்னா டக்குன்னு தள்ளி விட்டுருது. உடனே இவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னடா இதே வேலையாக இருக்கு இந்த அம்மா நம்மளை இந்த பாடுபடுத்துது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, பக்கத்தில் ஒரு கம்பு, கதவுக்கு முன்னால் கம்பு இருக்கும், கம்பு எடுத்து பட்டார்னு அது அடிக்கக்குள்ள அந்த அம்மா குனிவுல முதல் கழுத்தில் போய் அந்த அடி விழுந்துடும். உடனே ஆ ஆன்னு கத்தும். உடனே ஒன்றும் செய்யாத மாதிரி கம்பை வச்சுட்டு பேசாமல் படுத்துருவான். புருஷங்காரன் வந்தான்னு கேட்பான், அம்மா சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சு. இவன் சைகையில மகனை கூப்பிட்டுக்கிட்டு சொல்லுவான், ம் ம் ம், அதாவது அந்த கதவை காட்டுவா, நீட்டமாக காட்டுவா, கழுத்தை காட்டுவா. உடனே அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா சொல்கிற என்னம்மா சொல்கிற அப்படிமா. உடனே என்ன அம்மா என்னம்மா சொல்கிறாங்களே அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, அவங்க அம்மாவுக்கு இந்த கழுத்தில் போட்டுருக்க அந்த உங்கள் அம்மா போட்டிருக்காங்களா அந்த பாஞ்சியோட செயின், அந்த கழுத்தை ரொம்ப உறுத்து தான், அதை கழட்டி என்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாள். உடனே அவன் அப்படியம்மா பச்சை எங்கள் அம்மா எவ்வளோ அனுபவிச்சிருக்காங்க பற்றி அவங்க மேலே, இப்படிதான் செய்வான், என்ன பண்ண அம்மா நம்மளை படுத்திச்சு, இப்போ வந்து பேச முடியாதனால என்ன பண்ண டக்குன்னு அது நீங்கள் கேட்டு போக அவன் வந்து அப்படி கேட்பான், கையை என்னம்மான்னு கேட்பான், அது ம் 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 கழுத்தை கழுத்தை சரிம்மா, உன் இஷ்டப்படியே செய்கிறம்மா சொல்லி என்ன செய்வான், அந்த அம்மா கழுத்துல பதிஞ்சு போன செயினையும் கழட்டி பொண்டாட்டி கழுத்துல போட்டு, இப்போ திருப்தி ஆகுதம்மா, சரிதானம்மான்னொன்னே அந்த அம்மா ஆ ஆன்னு அது அதான் என்னடா அப்படி பண்ணிட்டானே, என்னடா பண்ணிட்டானே, அது சொல்லக்க முடியாமல் அப்படியே சிக்கிச்சு போய்க்கும். மருமக சந்தோஷத்தோட படுக்க போயிடுவாள்.